லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
விவசாயத்துக்கு வந்து வண்டல் மண் போகிறத குறைக்காட்டி பாஸ் வேணும்னு சொல்கிறாள் இவங்க தான், இந்த ஜீப் தான்.
விவசாயத்துக்கு கொண்டு போகிற மண்ணுக்கு யாரு இது?
ஆ, நீங்கள் திரும்ப மூஞ்சி காட்டுங்க அண்ணா. மூஞ்சி நீங்கள் தைரியமான காட்டுங்க மூஞ்சியை.
அப்புறம் எதுக்கு வண்டி குறை காட்டுறீங்க?
உனக்கு தைரியம் இருந்தா முகத்தை காட்டு. பவானிசாகரில் இறங்கிய விவசாயிகள், திட்டத்தோடு வந்த மர்ம கும்பல், வெள்ளை சட்டையை பதற வைத்த ஒற்றை நபர், வெளியான அதிர்ச்சி வீடியோ காட்சிகள்.
எதுக்கு வண்டி குறுக்காட்டுறீங்க? மூஞ்சி காட்டு, வண்டி எதுக்கு குறுக்காட்டுன்னு சொல்லு. வண்டி குறுக்காட்டி பாஸ் காசு தெரிஞ்சுல, எதுக்கு குறுக்காட்டுன்னு முதல்ல வண்டியை?
புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீர்வள ஆதாரத்துறை மற்றும் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கட்டுப்பாட்டில் உள்ள 1351 கண்மாய் மற்றும் குளங்களில் விவசாயிகள், மண்பாண்டம் செய்பவர்கள், மண்பாண்டம் செய்யும் கூட்டுறவு சங்கம் ஆகியோர் இலவசமாக வண்டல் மண் எடுத்துக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் வண்டல் மண் பெறும் விவசாயிகள் சம்பந்தப்பட்ட வருவாய் கிராமத்திலோ அதற்கு அருகிலுள்ள வருவாய் கிராமத்திலோ வசிக்க வேண்டும். விவசாயிகள் வண்டல் மண் எடுக்க வேண்டும் என்றால் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து கிராம நிர்வாக அலுவலரின் சான்றுடன் கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள உதவி இயக்குநருக்கு அனுப்பி அனுமதி பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் நன்சை நிலத்திற்கு ஏக்கருக்கு 75 கனமீட்டர், ஹெக்டேருக்கு 185 கனமீட்டர், புன்சை நிலத்திற்கு ஏக்கருக்கு 90 கனமீட்டர், ஹெக்டேருக்கு 222 கனமீட்டர், மண்பாண்டம் செய்ய 60 கனமீட்டர் என்ற அளவுக்கு வண்டல் மண் எடுக்க அனுமதி வழங்கப்படுகிறது. இதனிடையே தமிழ்நாடு அரசின் உத்தரவை அடுத்து புதுக்கோட்டையைச் சேர்ந்த விவசாயிகள் பவானிசாகர் அணை நீர்பிடிப்பு பகுதியில் முறைப்படி அனுமதி பெற்று வண்டல் மண் எடுத்து வந்தனர். அப்போது அந்த பகுதிக்கு பொலிரோ காரில் வந்த மர்ம நபர்கள் சிலர் தங்களை புதுக்கோட்டை கம்பெனி என்று கூறிக்கொண்டு பெத்திக்குட்டை, ஓதிமலை மற்றும் சிறுமுகை பகுதிகளில் வண்டல் மண் எடுத்து வரும் வாகனங்களை மறித்து சோதனை செய்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் அங்கு என்ன நடக்கிறது என புரியாமல் குழம்பி போயுள்ளனர். இறுதியாக ஓதிமலை அருகில் வண்டல் மண் எடுத்து வந்த வாகனத்தை வழிமறித்து வண்டல் மண் எடுப்பதற்கு தங்களிடம் அனுமதி வாங்க வேண்டும் என கூறி தகராறு செய்துள்ளனர். அந்த நேரத்தில் விவசாயி ஒருவர் தன்னுடைய செல்போனில் வீடியோ எடுப்பதை பார்த்தவுடன் அங்கிருந்த நபர் தனது முகத்தை திருப்பிக் கொண்டார். ஆனால் அவரை விடாமல் விவசாயிகள், இவர்தாங்க பாஸ் கேட்கிற ஆளு, கம்பெனிக்காரங்கன்னு பெயரை சொல்லி எங்க வண்டியை மறிச்சு பாஸ் கேட்டுட்டு இருக்காரு, விவசாயத்திற்கு மண் எடுக்க யார்கிட்ட பாஸ் வாங்கணும் என அந்த நபரை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கினார். ஆனால் அந்த நபர் முகத்தை காட்டாமல் அங்கிருந்து செல்ல முயற்சித்த போது, நீதான் தைரியமான ஆளாச்சே, மூஞ்சியை காட்டு என விவசாயிகள் அவரை துவம்சம் செய்தனர். அதன் பிறகு அந்த கும்பலை பிடித்து வைத்த விவசாயிகள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் ஈரோடு வடக்கு மாவட்ட குழுவிற்கு தகவல் கொடுத்தனர். இதை கேட்டவுடன் சங்கத்தின் மாவட்ட நிர்வாகிகள் ஜோதி அருணாச்சலம் மற்றும் கர்த்தொட்டம்பாளையம் வேலுமணி ஆகியோர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் தாங்கள் புதுக்கோட்டை SR company என்றும் தாங்கள் தவறுதலாக வண்டல்மண் வாகனத்தை மறித்து விட்டோம் என்றும் கூறினர். அதைத் தொடர்ந்து சிறுமுகை காவல்துறைக்கு தொடர்பு கொண்டு அந்த நபர்களை காவல்துறை வசம் ஒப்படைத்தனர். இதனால் விவசாயிகளின் வண்டல்மண் வாகனத்தை மறித்து சோதனை என்ற பெயரில் பணம் பறிக்க முயன்ற மோசடி கும்பலின் முயற்சி முறியடிக்கப்பட்டது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இல்லை வர சொல்லிட்டேன். வேறு இவர் தாங்க பாஸ் கேட்குற ஆள், கம்பெனிக்காரரு. விவசாயத்துக்கு வந்து வண்டல் மண் போகிறத குறைக்காட்டி பாஸ் வேணும்னு சொல்கிறாள் இவங்க தான், இந்த ஜீப் தான். வேறு இவர் தான் வந்து பாஸ் வேணும், எங்களை வண்டி குறைக்காட்டுனது இவர் தான். கம்பெனிக்கு வந்து பாஸ் கொடுக்க சொல்லிக்கிறான்னு சொல்லி பார்த்துக்குங்க.
விவசாயத்துக்கு கொண்டு போகிற மண்ணுக்கு யாரு இது?
ஆ, இது நீங்கள் திரும்ப மூஞ்சி காட்டுங்க. அண்ணா மூஞ்சி நீங்கள் தைரியமான காட்டுங்க மூஞ்சியை.
அப்புறம் எதுக்கு வண்டி குறை காட்டுறீங்க?
எதுக்கு வண்டி குறுக்காட்டுறீங்க? மூஞ்சி காட்டு, வண்டி எதுக்கு குறுக்காட்டுன்னு சொல்லு. வண்டி குறாட்டி பாஸ் காட்டில, வண்டி குறாட்டி பாஸ் கேட்க தெரிஞ்சுல, வண்டி குறாட்டி பாஸ் கேட்க தெரிஞ்சுல, எதுக்கு குறுக்காட்டணும் முதல்ல வண்டியை?
அப்புறம் என்ன?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.